Hi friends, இன்றைக்கி நாங்கள் மரவள்ளிக்கிழங்கை வச்சு ஒரு eveningsnacks செய்ய போகிறோம். இப்போ இதை நல்லா துப்புராக்கி எடுத்துக்குவோம். maravallikilangu நல்லா தோலெல்லாம் உரித்து சின்ன சின்னதாக வெட்டி கழுவி வச்சுருக்கோம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி தாச்சியை வச்சுருவோம். இதில் நாங்கள் வெட்டி வச்சுருக்க maravallikilangu எல்லாத்தையும் சேர்த்துடுவோம். அதோட 2 கப் தண்ணி சேர்த்துக்குவோம். அதோட கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துடுவோம். அதோட 2 கரண்டி உப்பு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இது நல்லா அவிச்சு எடுத்துக்குவோம். நாங்கள் maravallikilangu நல்லா அவிச்சு எடுத்துருக்கோம். இப்போ மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணி தாச்சியை வச்சுடுவோம். இதில் தண்ணி காஞ்சதுக்கு அப்புறமா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ எண்ணெய் கொதித்ததும் இதில் நாங்கள் அவிச்சு வச்சுருக்க maravallikilangu இதில் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்குவோம். பார்த்தீங்கன்னா maravallikilangu நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நாங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நாங்கள் ஒரு பேனில் எடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா maravallikilangu நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சிருக்கு. அவ்வளோதான், maravallikilanguporiyal ரெடி ஆயிடுச்சு. Thank you.